எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஊட்டினா அந்த இந்த ஊட்டியில
என்னது என் பையனும் பிள்ளையும் முன்னாடி போயிட்டு இருக்காங்க.
இதுமா அது இல்ல குத்திட்டு தண்ணி பாத்துட்டு இருப்பாங்க தெரியுமா? ஆமா ஆமா ஆமா. இதுக்குள்ள குத்தி தெரிஞ்சிட்டு பட்டியா சொன்னாங்க. தங்கச்சி போச்சுனது.
பார்த்து போங்க, மலை இடத்துல பூச்சி இருந்தாலும் தெரியாது. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. முன்னாடி போறது யார் யாருன்னு தெரியும் நாங்க பார்த்தீங்களா? ஆயசல்ல லைவ் போயிட்டு இருக்கேன்.
ஹாய்.
என் பையனும் பிள்ளை கூட எங்க நாய் வருது அங்க பாருங்க. டேய் கம்ம நடுறா. டேய் வாங்க கமெண்ட் பண்ணுங்க. பார்த்து போ. வா. யாராருக்கு இந்த மாதிரி தோட்டங்கள் பிடிக்கும்னு மறக்காம சொல்லுங்க கமெண்ட்ல. டேய் கம்மனை போடா, பூச்சி கீச்சி இருக்க போகுது. டேய் சித்தி அங்கவா சவங்கி பூவை எடுக்காம விட்டுருக்காங்க பாரு, அழகா இருக்கு பாரு. அன் அன்னைக்கு அது அங்கதான் நின்று வீடியோ பண்ண ஒரு பாட்டு சூப்பரா நல்லா போச்சு. அப்படியே லைக் பண்ணுங்க. ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கம். வாங்க, நான் உங்க Manju Lavanya. இந்த ஏரியாலாம் பாருங்க, நிறைய பேர் எங்கள் ஊர் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பாருங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வர்றவங்க லைக் பண்ணுங்க. இதுதான் எங்கள் ஏரியா, எங்கள் கிராமம். அந்த சைடு பார்த்துக்கிட்டா ரோடு அதிகமாக இருக்கும். ரோடு வடக்க, ஆனால் தோட்டம்லாம் அதிகமாக இருக்கும். எனக்கு இந்த சைடு தோட்டம் எல்லாமே பிடிக்கும். பையன் பாருங்க கம்முனே போக மாட்டேங்கிறா ரட்டவாதை.
இது என்ன பூன்னு சொல்லு ரித்திமா. சம்மாங்கி சம்மாங்கி செம்மாங்கி செம்மாங்கி. யாராருக்கு இந்த பூ பிடிக்குன்னு சொல்லுங்க. உங்க மலை பக்கம் என்னது வாங்க உங்க மலை பக்கம். ஆமா இருக்கும் இருக்கும், பாம்பு இருக்கு. வாங்க எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் வந்த தடை இது எப்படி இருக்குங்க. இந்த பூவு பொறிக்கல, என்னன்னு தெரில. இந்த பூவை அவங்க பொறிக்கல, என்னன்னு தெரியல. பின்னாடி நாய் வருது பாருங்க. ஆமா இங்கெல்லாம் பாம்பு இருக்கும். மலை ஏறத்துக்கு மலை காட்டுலையும் இருக்கும், இந்த பூ காட்டுலையும் இருக்கும். இந்த பூ செம்ம மனம் தெரியுங்களா? மாலை கட்டுவாங்கல்ல, தெரியுமா? சத்தி உனக்கு இந்த பூ வேணுமா? வாங்க அப்படியே வர்றவங்க லைக் பண்ணுங்க. காலை வணக்கம். நான் உங்க Manju Lavanya. நான் எங்க இருக்கேன்னா இப்ப வெளியில தான் விலாக் எடுக்க ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு வந்தேன். பசங்க எங்க அக்கா வீட்டுக்கு போறாங்க. அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு, தனியா விட முடியாதுல்ல, அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு வீடியோ பண்ணலாம். டேய் கம்மன் நடுறா. அவங்க அக்காவும் தம்பி பேசுறான். கம்முன்னு போடா. எங்க பின்னாடி யாரு ஏறத்தி? நம்ம சொந்தக்காரர் கூட நம்ம பின்னாடி வரமாட்டாங்க ரத்தி. ஆனா அந்த நன்றியுள்ள நாய் தான் நம்ம பின்னாடி எப்ப பார்த்தாலும் வருது. வாங்க ஹாய். ஆமா சம்பாங்கி பூ தான். வாங்க காலை வணக்கம், குட் மார்னிங். வாங்க, நான் உங்க Manju Lavanya. அப்படியே லைக் போடுங்க. எப்படி இருக்கு எங்க ஏரியாலாம் பாருங்க. லைவ்ல நிறைய பேர் கேட்டு இருக்கீங்க, உங்க ஊர் சூப்பரா இருக்கு, கிராமம் நல்லா இருக்குன்னு. ரசிச்சுக்குங்க. சம்மாங்கி பூ தான். எடுக்கல என்னன்னு தெரில. நான் கூட தலையில ரெண்டு வச்சுட்டு வந்துட்டேன். புரியுதா? பிஞ்சிருச்சு. ஆனா மனம் செம்ம மனங்க.
வாங்க, அப்படியே வர்றவங்க அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவு எங்க நாய்க்குட்டி? நாய் நாய்க்குட்டி இல்லை, நாய். இந்த நாய் எங்கேயோ இருந்த வந்த நாய் எங்க கூடயே இருக்குது பாவம். நாங்கள் எங்கே போனாலும் எங்களோடயே வருது. நன்றி உள்ளது.
தொலைக்காட்சி வரும்போது
அது மறுபடியும் என் கூட வராது பாப்பா.
வரும்.
ஆ, நீ சொன்னா வரும்.
நான் சொன்னா வரும். மாட்டாங்க போலாம் பாருங்க, போலாம் போலாம் தானே வரும். உக்கார சொன்னா உக்காரும்.
வாங்க, அப்படியே வர்றவங்க அப்படியே லைக் போடுங்க,
நீங்க இங்க வர சொல்றீங்க.
லைக் போடுங்க. என்ன இங்க வர சொல்றீங்களா? என் பையன். எல்லாத்துக்கும் காலை வணக்கம்.
ஏரியால எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குதா பாருங்க.
இங்க பாத்தீங்களா, இது வந்து தரணி, இது மக்காச்சோளமா?
ஆமா, சோளம் வச்சுக்கிறாங்க.
உங்களை கேக்குறேன்டா நானு, என்னடா மறந்தே போயிட்டேன்.
அப்பப்ப வரும்
ஏ இது மக்க கம்புடா.
சோளமா?
கம்பு இதே மாதிரியே தான் இருக்கும்.
ஆமா, கம்பு கம்பு.
ஆஹ் அதுதான் கேக்குறேன். சோளக்கருதுங்கிறது வேற பாப்பா, அது பெருசா இருக்கும் இன்னுமே அந்த இது தட்டு.
அது வந்து மேல கொண்டையில வரும். ஆமா, இது கம்புமா தெரியுதா?
ம்
இருக்குது நெல்லு கம்பு. கம்புதான். பனைமரம்.
உரல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
பனைமரம் பாத்தீங்களா? பனைமரம்.
பனைமரமே பனைமரமே பச்சை கண்ணாடி பல்லு போன கிழவனுக்கு.
பணமா எடுத்துக்கோங்க பனைமரம்.
பார்த்தீங்களா பனைமரம் இன்னும் நிறைய இருக்கு. வடக்கையெல்லாம் போனா பனைமரம்.
அம்மா இல்ல பனங்காயே இல்ல.
வாடா, அந்த சீசனுக்கு தாண்டா வரும். வாங்க, என்ன சொல்றீங்க கமெண்ட்ல?
வாடா தம்பி வா.
முடிஞ்சளவு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா நீ வந்தாதானே வருது.
அது என்னோட டார்லிங்டா, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் அது.
அப்ப அப்பா
அப்பா என்னோட பாய் ஃப்ரெண்டு.
பாருங்க பண்ணி போயிருது.
ஏ கம்மு நடுறா மாடுறா, நீ ஏன்டா பயமுறுத்துற பண்ணி போயிருக்குங்க. பார்த்தீங்களா வாழைக்காடு எல்லாம் மாடு கட்டியிருக்காங்க, தெரியுதா? பாருங்க அக்காளும் தம்பி சண்டை போட்டுக்கிறாங்க. டேய் கம்மு நடுறா,
எதுக்குமா கூட்டிட்டு வர?
வாடா பா. ஹாய் அத்தை.
காலை வணக்கம். பாசமலர் நல்ல காமெடி. ஹாய், எந்த ஊரு?
மயில் பாருங்க, மயில் காட்டுங்க, மயில் காட்டுங்க.
இருடா, எங்க எங்கடா மயிலு?
டூ மைல் டூ மைல் அங்கே இருக்கு.
அது ரொம்ப தூரமா இருக்குடா. நம்ம லைவு நம்ம பக்கமா போனா காட்டலாம்.
இது ஜூம் ஆக முடியாதா? அதுக்கெல்லாம் போய் அது பறந்துடும். மயிலா இருந்துச்சுன்னா பிரச்சனை பாரு. கோழியா?
ஆதரவு தருகிறோம். லைக் போட்டாச்சு. என்ன என்ன நேரலை, நல்ல காமெடி. இது பார்த்தீங்களா? இது வந்து நிறைய பேர் கமெண்ட்லேயும் சரி வீடியோலையும் சரி, அக்கா உங்கள் ஊர் சூப்பர், உங்கள் ஊர் சூப்பர் அப்படின்னு இருக்கீங்க. அதனால் வந்து எங்கள் ஊரெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா மயிலெல்லாம் போகுது பார்த்தீங்களா? மயில் தெரியுதா? கொஞ்சம் தூரமாக இருக்குது, முன்னாடி இருந்தால் காட்டுறேன்.
நீங்க தப்பா குடிக்கிறீங்க.
ஏம்மா கரெக்டாக தான்மா பிடிச்சிருக்கேன். வாழைக்காய் அந்த சீசன், அந்த வாழைக்காய் வந்து நல்லா பழுத்து வர டைமில் பொறிச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். மோரிஸ் பழம். ஆமாம், பசுமாடுகள் இருக்கிறது. நான் காட்டினேன், நீங்கள் பார்க்கலையே அந்த லைவ்லையே. ஃபஸ்ட் எடுத்தோன்னே இருக்கும் பாருங்க. எங்கம்மா? எங்கே மான் இது இருக்குதாம்மா? மயில் போகுது பாருங்க காட்டுக்குள்ளே. தெரியுதா? தெரியுதுங்க. அப்படியே காட்டுக்குள்ளே பாருங்க. ஆ, ஓடுது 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 ஓடுது. அப்படியே சூப்பராக இருக்குது. மழை வர மாதிரி இருக்கிறதுக்கும் நல்லா இருக்கு. வெயிலாக இருந்தால் நாங்கள் நடக்கவே மாட்டோம்.
நேற்று நேற்று நீங்க லைவ் போயிருந்தீங்கன்னா பச்சைக்கிளி நிறைய பார்த்துருக்கலாம். அந்த முன்னாடி நம்மளுக்கு முன்னாடி ஒரு தோட்டம் இருக்குதுல்ல, அவங்க நிறைய கத்திட்டே கிடந்துச்சு.
ஏ ஆமாம் பாருங்க, எருமை எருமை பார்த்துருக்கீங்களா? யார் ஒருத்தர் அங்கே மேயுது பாருங்க எருமை காட்டுக்குள்ளத.
எங்கம்மா? எந்த காட்டுக்குள்ளம்மா?
அங்கே பாருங்க.
அது எருமையில மாடு.
இல்லைம்மா, எருமை
ஆமா, எருமைலாம் இங்க இருக்குது.
எருமை. பசுமாடும் இருக்கு, எருமையும் இருக்கு.
அம்மா ரெண்டு எருமைமா?
ஆமாம்,
பன்னி இருக்குது. அங்க ஒரு எருமை, இங்க ஒரு எருமை.
அங்க ஒரு எருமை இருக்குது, அங்க முன்னாடி ஒரு எருமை போகுது.
என் பேர் லாவண்யா. இந்த ஊர் சத்தியமங்கலம் கிராமம். எப்படிக்குன்னு பாருங்க.
அந்த இது இது பேர் என்னமா? அந்த சின்னதா கோழியாட்டமே இருக்கும்ல, காடை.
ஆ இது இங்கே பார்த்தீங்களா அரளிப்பூ.
காடையும் இருக்குதுங்க.
இது வந்து சாயந்தரம் மூணு மணிக்கு பொறிப்பாங்க. காலையில் நேரமாக மார்க்கெட் கொண்டு போவாங்க.
பாருங்க கோழி பண்ணை.
பார்த்தீங்களா எருமை தெரியுதா? நாயை பாருங்க. இந்த அரளிப்பூ வந்து காலையில் சாயந்தரம் மூணு மணிக்கு தான் பொறிப்பாங்க. ஏன்னா பொறிச்சு கட்டி காலையில் ஆறு மணிக்கு மார்க்கெட் போயிடும். இந்த பூ தோட்டத்துக்காரர் கொண்டு போவாங்க. மூணு மணிக்கு பொறிக்கிறதுக்கு மொக்கு இருக்குது பார்த்தீங்களா? செம்பருத்தி பூ எல்லாம் தோட்டம் இருக்குது. இது என்ன காயின்னு தெரில. ஆனால்
மாடு
கோழி எல்லாம் மேயுது பாருங்க. கோழி அது என்ன பூன்னு தெரில. ஆனால் அந்த பூவு இருந்துக்கிட்டே இருக்கு. நான் வரும்போதெல்லாம் விரிஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த செம்பருத்தி பார்த்தீங்களா? அது கலராக அழகாக இருக்குது.
என்ன பூனை எனக்கு தெரியல.
என்ன பூன்னு தெரில. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூவு யார் யாருக்கு தெரியும்னா கண்டிப்பாக லைவில் சொல்லுங்கள். தெரியுதா? இது பூராமே அரளி செடி தான். எல்லாமே சாயந்தரம் ஒரு ஆள் விட்டு அதுக்குன்னு ரெண்டு ஆள் இருப்பாங்க. அவங்கள வச்சு பொறிச்சிருவாங்க. பொறிச்சு சாயந்தரம் வரல அந்த அவங்க கட்டி சா காலையில் ஆறு மணிக்கு மார்க்கெட் கொண்டு போவாங்க. அக்கா காலை வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம் அக்கா. நான் வந்து அப்படியே சுற்றி லைவ் காட்டலாம், வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். சரி லைவ் ஒன்று எடுக்கலாம், லைவு போய்க்கலாம், நிறைய பேர் உங்கள் ஊரை காட்டுங்க, கிராமம் அழகாக இருக்குது அப்படின்னாங்க. பார்த்தீங்களா நாய்க்குட்டியெல்லாம் ஓடுது பார்த்தீங்களா எங்கள் ஊரில். நம்ம நாயே குட்டி போடுண்டா, நடங்கடா. இப்போ பாருங்க அஞ்சு குட்டி, அஞ்சு குட்டி போட்டிருக்கு. எனக்கு இங்க உன்ற குட்டியே வேண்டாம் போ. அவனையே கடிக்கிற?
அட்டாக் அட்டாக். ஏய் இது கடிச்சு.
இருங்க லைவ் கட் பண்ணிக்கிறேன் ஒரு நிமிஷம். நாய் வேற கடிக்கிறதுக்கு, நாயை துரத்துது பாவம்.
முடுக்கு நாய்.
அம்மே போ, அட்டா போ. நான் திரும்பி போ, அப்பதான் வரும்.
ஓ வாயில அரைக்கிற.
போய்க்குவியா?
இல்ல வர்றீங்களா? வாங்க.
ம்,
வரல, வாங்க பெருமை வீட்டுக்கு.
நாங்க வரல.